ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Missus Gomu channel. நம்ம சேனலில் ஃபீடிங் டிப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அத்திப்பழம் பற்றி தான். அத்திப்பழத்தில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால இது வந்து பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது இதில் கால்சியம், மெக்னீஷியம் இந்த சத்துக்கள் எல்லாமே இருக்குது. அதனால் நமக்கு எலும்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். தினமும் ரெண்டு அத்திப்பழம் சாப்பிட்டோம்னா போதும், எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பற்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து நமக்கு உடம்புல புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது நம்ம உடம்புல எந்த பார்ட்டுக்குமே கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ தினமும் ரெண்டு அத்திப்பழம் சாப்பிடுங்க போதும். தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இது. ஸோ அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுனால நம்ம குழந்தைக்கும் இந்த எல்லா பெனிஃபிட்ஸுமே கிடைக்கும். நாளைக்கு வேறு ஒரு ஐட்டம் பற்றி பார்க்கலாம். Thank you friends.